Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யார் உங்களை வந்து நினைக்கிறாங்க, ஸோ பார்ப்போமா? இந்த டைம்ல யார் அந்த நபர் உங்களை வந்துட்டு நினைக்கிறது அண்ட் என்ன ஒரு விஷயத்துக்கு நினைக்கிறாங்க பார்ப்போம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number 1, இந்த ரெட் கலர் ஹார்டின், இந்த ரெட் கலர்ல இருக்குல்ல, so red colour. Pile number 2, இந்த angel number 222, angel number 222. Pile number 3, இந்த பிளாக் கலர் ஹார்டின்ல ரெட் கலர் டாட்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஹார்டின். ஸோ இந்த மூணு பைல்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் பைல சூஸ் பண்றதுல குழப்பங்கள் இருக்குன்னு சொல்றவங்க 1, 2, 3 இந்த மூணு நம்பர்ல கூட எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேல இன்னொன்னு பார்க்கணும்னாலும் தாராளமா பார்க்கலாம். ஏன்னா இது ஜென்ரல் ரீடிங், எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம். ஓகேவா? ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். நான் டைம் ஸ்டாம்ப் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number 1. So யாரெல்லாம் இந்த பைல் ரெட் கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 1, யார் அந்த நபர் உங்களை நினைக்கிறது இப்போ? Okay, so pile number 1. Yes, actually இந்த பர்சன் நினைக்கிறாங்க தான். இது வந்து அவங்க பார்க்க வந்து ரொம்ப ஒரு பிஸியா இருக்க மாதிரி தெரியும். அவங்க வந்து ஒரு வேலை செய்யற நபரா இருப்பாங்க, மேபி ஒரு ஒர்க்கிங் பர்சனா இருப்பாங்க, ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு ஆர்ட், டிராயிங், கிரியேட்டிவிட்டி அதில் கூட இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. ஓகே, மேபி ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஃபேஷன் டிசைனிங், ஸ்கெட்சிங், இல்லைன்னா சம்திங் டிசைனிங் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நபராக கூட இருக்கலாம். பட் ஆனால் அந்த பர்சன் நினைக்கிறாங்க அவங்கள. ஓகேவா? ஏதோ ஒரு இதில் வந்துட்டு மிஸ் பண்ணுறாங்கன்னு கூட சொல்லலாமே. ஒரு சம்திங் லைக் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த ஒரு டேஸ் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. மேபி நீங்கள் வந்து மீட் பண்ணியிருக்கலாம் ரீசென்ட்லி உங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலியமாக, இல்லைன்னா வந்து அந்த ஒரு ஏதோ ஒரு செலிப்ரேஷனோ இல்லை ஏதோ ஒரு ஈவெண்ட் அதில் வந்துட்டு உங்கள் ஞாபகங்கள் வந்திருக்கலாம். ஸோ அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய நபர் தான், நல்லா ஏர்ன் பண்ணுவாங்க. வெரி குட் மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லுவோம்ல, நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு நபர். பட் ஆனால் உங்களுக்கு ஆல்தோ அந்த பர்சன் மேலே அவ்வளோக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். மேபி லைக் ஒன்ஸ் நீங்கள் க்ளோஸாக இருந்திருக்கலாம், பட் அந்த ஒரு க்ளோஸ்னஸ், அந்த ஒரு அட்ராக்ஷன் இப்போ இருக்குதா அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தெரியுது. மேபி உங்களுக்கு நீங்கள் மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். ஓகே, because அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கு. அதிகமாக கான்டாக்ட்ல இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலி பாஸ்ட்ல வெரி ஷேரிங் டைப்பா இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்றது, கிஃப்ட் கொடுக்கறது, ஒரு அன்பு பாசம்னு இருக்கிறது. ஸோ ரொம்ப ஒன்லி உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அந்த ஒரு லவ் மட்டும் தான் இருந்திருக்கும், கிவ் அண்ட் டேக் மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? பட் ஆனா வந்து இப்போ எல்லா ரெண்டு பேருமே வந்துட்டு மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். அவங்க அவங்களோட லைஃப் அண்ட் கெரியர், நீங்க உங்களோட லைஃப் அண்ட் கெரியர்னு போயிருக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நோ கான்டாக்ட் அப்படிதான் இருக்கும். மேபி திருப்பி ஏதாவது பேசக்கூடிய சூழ்நிலை வந்தா கூட ஒரு ஹை பைங்கிற ஒரு பாண்ட் மட்டும்தான் தெரியுதே தவிர ஒன்ஸ் அகேன் அந்த ஒரு க்ளோஸ்னஸ் அப்படிங்கிறது இல்லாத மாதிரி இருக்கு. பட் இது என்னன்னா வந்து மேபி உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். பட் இப்போ அந்த பர்சன் உங்களை மிஸ் பண்றாங்க, உங்களை நினைக்கிறாங்க. பட் ஆனா நீங்க அப்படி நினைக்கிறீங்களா அவங்கள அப்படின்னா இருக்கலாம். பட் பாஸ்ட் மாதிரி தெரியல. பாஸ்ட்ல நீங்க ரொம்ப வந்து அந்த பர்சன் விஷயத்துல எதிர்பார்ப்பு வச்சிருந்திருப்பீங்க, ரொம்ப லவ் பண்ணிருப்பீங்க, ரொம்ப கேரிங்கா இருந்திருப்பீங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. I think pile number 1 வந்துட்டு கொஞ்சம் செல்ஃபிஷா தான் போயிட்டு இருக்கீங்க. லைக் ஒரு சில விஷயங்கள்ல வந்து நீங்க நோனா நோ அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கீங்க.
But there may be a chance. வரக்கூடிய டேஸ்ல chances are there pile number 1க்கு நீங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிறதுக்கோ பேசுறதுக்கோ எதுலயும் ஒரு சான்சஸ் வரும். மேபி லைக் த்ரூ ஒரு மியூச்சுவல் ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு ஈவெண்ட்டோ எது மூலியமாவது கூட ரெண்டு பேரும் வந்துட்டு கனெக்ட் ஆக ஒரு வாய்ப்புகள்ங்கிறது இருக்கு. There is a hope, ஓகேங்களா? பட் அந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க மேல ஒரு நல்ல எண்ணத்துல இருக்காங்களா அப்படின்னா நாட் 100%. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு விஷயம், சம்திங் ஒரு ஹிட்டனா ஒரு சீக்ரெட் இருக்க மாதிரி இருக்கு. Okay, but anything will happen. ஏதோ ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறதுமே வந்து எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய டேஸ்ல. Okay, so that's all for pile number 1. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த ஏஞ்சல் நம்பர் 222 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர்? I think pile number 2, இந்த நபர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எய்தர் உங்களோட ஒரு மோட்டிவேஷன் கூட சொல்லலாம். எய்தர் அவங்க உங்களுக்கு அவங்க ஒரு மோட்டிவேஷனா இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு நீங்க ஒரு மோட்டிவேஷனா இருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து நீங்க நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. லைக் லைஃப்ல வந்துட்டு ஒரு வேல்யூ, இம்பார்ட்டன்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து நீங்க லேர்ன் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த நபர் வந்து it's not like very close to ஹார்ட்னு சொல்ல முடியாது. பட் மேபி ஒரு பவுண்டரியோட இருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப், இருந்திருக்கலாம். அண்ட் ஈவன் ஸ்டில் இருக்க வாய்ப்பு இருக்கு, பட் not close.
I think ஒரு சில பேருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் வருது. ஒரு சில பேருக்கு if you are a single, நீங்க சிங்கிளா இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு பார்ட்னரா கூட இருக்கலாம். மேபி அவங்களுமே வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரியும் இருக்கு. லைக் நீங்க அவங்க லைஃப்ல வரணும், லைக் மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு நீங்க எந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்தோட ஒரு விருப்பத்தோட இருக்கீங்களோ, அந்த நாட்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, the same thing அவங்களும் அதுக்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த பர்சனும் உங்களை நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, பட் this person வந்து கைண்ட் ஆஃப் இது இவங்க தானா நம்பவே முடியல அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நபரா தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி ஒரு அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லலாம், எதிர்பார்க்காத ஒரு நபரா இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு உங்களோட சோல்மேட்டா இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? And also maybe this person someone நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்ட டைம்ல இருந்திருப்பாங்க. லைஃப்ல வந்துட்டு கஷ்டப்பட்ட டைம்ல இருந்திருப்பாங்க. அண்ட் இவங்க ரொம்ப வந்து வெரி ஃபாஸ்ட் ஆட்டிடியூட், கேரக்டர், ரிப்ளைல இருந்து எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க இந்த நபர். பட் குவைட் ரெஸ்பான்சிபிளான ஒரு நபரும் கூட. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. எப்பயுமே லைஃப்ல ஒரு ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சரை பத்தி அதிகமாக கவனிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ சி இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கைண்ட் ஆஃப் மிஸ்ட்ரியாக தான் இருப்பாங்க. லைக் இவங்க தானா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருப்பாங்க. பட் ஆனால் இந்த பர்சன் உங்களை நினைக்கிறாங்க, உங்களை பற்றி வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸோ ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். பட் it's not like இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்காது. ஸோ அது வந்து ஒன்றும் அவ்வளோக்கும் வெரி டீப் ஒரு ஹார்ட்ஃபுல்லா அப்படின்னா கிடையாது. ஜஸ்ட் நினைக்கிறாங்க அப்படிங்கிற எனர்ஜி தான் வருது. சரி, சம் கைண்ட் ஆஃப் டிஸ்டர்பன்சஸோ ஒரு பிளாக்கேஜஸோ வந்துட்டு பைல் நம்பர் 2க்கு தெரியுது. இது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிளாக்கேஜஸ் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதனால இந்த பர்சன் உங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க அந்த இடத்துல இல்லை இருக்கிறதுக்கும் சான்சஸ் லோ. ஏன்னா பைல் நம்பர் 2ஓட டைரக்ஷன் வேற இதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. லைக் you are running. ஓகேவா? நீங்க உங்களோட ஸ்ட்ரென்த், உங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ரொம்ப ஓடிட்டு இருக்கீங்க, ரொம்ப நம்பிக்கையோட ஓடுறீங்க. அண்ட் சம்டைம்ஸ் நீங்கள் ரொம்ப ஒரு எக்ஸாஸ்டும் ஆறீங்க. ஓகேவா? ஸோ சம்டைம்ஸ் கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆறீங்க. அதனால இப்போ இந்த மொமெண்ட்ல பைல் நம்பர் 2க்கு எதுவுமே சர்ப்ரைஸாக இருக்கு. I mean surprise is okay, but எதுவுமே ரொம்ப ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓ அப்படியா, ஓகே சரி, அப்படிதான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ because the situation உங்களுக்கு கரண்ட்லி அந்த மாதிரி இருக்கிறதுனால மேபி பைல் நம்பர் 2 வந்துட்டு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க. But don't worry, maybe this பர்சனோட ஒரு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா ஒரு சர்ப்ரைசிங், ஒரு ஹாப்பி ஆட்டிடியூட் எதிர்பார்க்கலாம் உங்ககிட்ட இருந்து. Okay, so that's all for pile number 2. And pile number 2, first of all நீங்க உங்க மைண்டும் எமோஷன்ஸும் ப்ரொடெக்ட் பண்ணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் தெரியுது. Okay, so that's all, thank you. Pile number 3. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 3க்கு என்ன மெசேஜ், யார் அந்த நபர் உங்களை நினைக்கிறது? Okay, got Six of Pentacles. God. I think எனக்கு இது ஒரு இந்த கார்ட்ஸ் எடுக்கிறப்போ ஒரு மெசேஜ் வந்துச்சு. மற்றவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்களை பற்றி அதிகமாக நினைக்கிறீங்க, which is very good. ரொம்ப உங்களோட வாழ்க்கை, உங்களோட எதிர்காலத்தை பற்றி ரொம்ப யோசிக்கிறீங்க. Pile number 1, I think அந்த நபர் நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றீங்களோ, நீங்க தான் உங்களோட அந்த பழைய வாழ்க்கையும் பழைய பர்சனுமே நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்களோ. நான் வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் ரொம்ப நல்லா இருந்தேன், ஹாப்பியா இருந்தேன், எங்க போச்சு, அந்த பர்சன் எங்க காணோமே. நீங்க உங்களோட வேல்யூவை ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. I think நீங்க தான் வந்து உங்களோட லைஃப் அண்ட் உங்களோட எதிர்கால பத்தி ரொம்ப யோசிக்கிறீங்க. Too much of over thinking வந்துட்டு பைல் நம்பர் 3க்கு வந்துட்டு நல்லாவே வந்து தெரியுது. Because இப்போ ரீசெண்ட் டைம்ல ஏதோ ஒரு ரியலைசேஷனுக்குள்ளார நீங்க வந்திருக்கலாம். லைக் you know, நீங்க ரொம்ப வேலை இல்லை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ரிலேஷன்ஷிப்புன்னு மற்றவங்களுக்கு அதிக நான் இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு நான் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன், என்னோட ஹாப்பினஸ்க்காக நான் ஏன் செய்ய மாட்டேங்கிறேன், இந்த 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 ஒரு தாட்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ ஒரு தேர்ட் பர்சனை பத்தி நீங்க நினைக்கிறீங்களோ, அவங்க உங்களை நினைக்கிறாங்களோங்கிறத தாண்டி I think நீங்க தான் உங்களை அதிகமா நினைச்சிட்டு இருக்கீங்க இப்போ.
ஒரு பயம், எதிர்கால சம்பந்தமான ஒரு பயம், ஒரு ஏக்கம். நீங்க எந்த லெவல்ல போய் நிப்பீங்க, உங்க ஃபியூச்சர் என்ன நிலைமைக்கு ஆக போகுது, நீங்க எப்படி இருப்பீங்க, இந்த ஒரு பயம் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அண்ட் உங்களுக்கு வந்து ஒரு உங்களை பத்தி யோசிக்க அதிகமா இருக்கு. டே டைமும் சரி நைட் டைமும் சரி உங்களோட திங்கிங் மோஸ்ட்லி அதில் தான் இருக்கு. Pile number 3 ஓகேவா? ஸோ அதாவது இப்போ நீங்க செய்யற வேலைகள் எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்காக தான் இருக்கும். இப்போ ஒரு விஷயம் பிளான் பண்றீங்க, ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட ஃபியூச்சர் பிளானிங்காக இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட உங்களுக்காக பண்றீங்க, உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. So many things like பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் அதெல்லாமே வந்து இப்போ ரொம்ப அதிகமாக ரீகால் ஆயிட்டே இருக்கு. And you know, so I think pile number 3 இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு கூட நீங்க கொஞ்சம் ஒரு அப்செட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா வந்து இது மாதிரி நடந்திருக்க வேண்டாமேங்கிற ஒரு யோசனைகளும் இருந்திருக்கும். ஒரு ஒரு விதமா சம்வேர் வந்து நிறைய ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல ஒரு கோபம், என்னையே வந்து இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க, லைக் எல்லா விஷயத்துக்கும் பிளேம் பண்றாங்க, ஏதோ ஒரு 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 பிளேம் கேம் எல்லாம் நடக்குது. அதே மாதிரி சம்திங் நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க. ஒரு சில பேருக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் ஃபேமிலி, நல்ல ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் வந்து கிடைக்கணும், அமையணும் அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் ஆல்சோ இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் நீங்க தான் உங்களை பத்தி அதிகமா யோசிக்கிறீங்க மற்றவங்களை தாண்டி. ஓகேங்களா? இப்போ ஒரு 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 நாளையிலே பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வேலைகளை நீங்க செஞ்சா கூட பாதி நேரம் கூட அந்த வேலை செய்ய செய்ய கூட வந்துட்டு உங்களை பத்தி நீங்க யோசிக்கிறீங்க அதிகமா. ஓகேவா? Okay, which is very good. கண்டிப்பா வந்துட்டு யோசிக்கணும் இல்லையா? But at the same time வந்துட்டு அது ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாவுமே போகுது. ஸோ இந்த யோசனைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரியல் லைஃப், உங்களோட டே டு டே லைஃப்பை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணுது, உங்களுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸை வந்து கொண்டு வருது. நீங்க அதிகமா யோசிக்க யோசிக்க உங்களை நீங்க எந்த அளவுக்கு லவ் பண்றீங்களோ அதே அளவுக்கு நீங்க மத்தவங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க, which is not good இல்லையா? ஸோ அது கண்டிப்பா தனிமைங்கிற ஒரு இதுல போயிட்டு இருக்கீங்க. So that's all. Pile number 3 வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப யோசிக்காம கொஞ்சம் ஒரு கண்ட்ரோல் இருந்துட்டு it will be better. Okay, so that's all for pile number 3. Thank you. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. It is quite different. ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ இதெல்லாமே காமனான ஒரு மெசேஜ். அண்ட் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.